அஸ்ட்ரோசைன் சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் அதாவது கடந்த நான்கரை மாதமாக அதுவும் குறிப்பாக போனால் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சனி பகவான் நிலையில் இருக்கார் எதுவரைக்கு இருக்கார் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அப்போ இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் நிலையில் இருந்த சனி பகவான் வருகின்ற இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போது காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடமான மீனமனையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ நிறைய அந்த சனி அப்படின்னாலே தொழில்களுக்கு காரக கிரகம் அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் நிறைய மாற்றத்தையும் சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ நிவர்த்தி அடைய போகிறது சனின் வக்ர நிவர்த்தி என்ன தன்னுடைய இயல்பு நிலைக்கு சனி பகவான் மாறப்போகிறார் அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியா நாம வீடியோ போட போகிறேன் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேசராசி அன்பர்களே சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அதாவது கடந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து வக்ர கதியில் இருந்த சனி பகவான் வருகின்ற இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த சனி பகவான் மேசராசி என்பர்களுக்கு யாரு என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தை கொண்டுள்ளது அப்படின்னா பத்துக்கும் பதினொன்னுக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதி தான் சனி பகவான் அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடம் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன மனையில் வக்ரகதியில் இருந்தார் கடந்த நூற்றி முப்பத்தேழு நாட்களாக இப்போது வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும்போது அதாவது மீனா தொழில் ரீதியில் பாருங்கள் ஒரு நூற்றி முப்பத்தேழு நாட்களாக ஒரு உக்ரமான ஒரு நிலை இருந்தது அதாவது நிறைய பேருக்கு வேலையில் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரோடவே இருந்திருப்பீங்க ஒரு சிலர் பாருங்கள் வேலை இல்லாத நிலை கூட இருந்திருக்கும் அந்த சனி பகவான் அது ஒரு மாதிரி தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றி கொண்டு செயல்பட்டு இருந்திருப்பார் கோபம் வந்திருக்கும் நிறைய பேர்த்துக்கு கோபம் ஆக்ரோஷம் இருந்திருக்கும் பிடிக்கலை வேலை பிடிக்கலை வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் ஸோ இந்த மாதிரியான ஒரு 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 மகையான ஒரு உருடல்கள் அதாவது நெருக்கங்களை கொடுத்த உங்களுக்கு இப்போ அது விலக காத்து கொண்டிருக்கு இந்த மேசராசி என்பர்கள் அப்போ வேலை இல்லாமல் கடந்த ஒரு இரண்டரை மாதங்கள் மூன்று மாதங்களாகவே ஒரு வேலை சேஞ்சஸ் கிடைக்கல அல்லது வேலை நிறைய இடத்துல அப்ளை பண்ண வேலை கிடைக்கல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நான் அழுத்தி சொல்லுவேன் அப்போ தொழிலில் நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க நினைச்ச காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை ஸ்லோவா மந்தமாக டல்லா இருந்த விஷயங்கள் இப்போ கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும் அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா பத்தாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார் அப்ப பத்தாம் அதிபதியான தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு சொந்த இடம் ஸோ அந்த இடத்துல போய் உட்காரும்போது அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கு நிறைய பேர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கிடைக்கும் வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் பெருகக்கூடிய தன்மை பனிரெண்டுங்கிறது விரயம் அந்த விரயத்தை சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா சனிபகம் மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரளவா அப்போ தன விரயத்துக்கு பதிலாக அந்த தனத்தை முதலீடுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நீங்கள் புத்திசாலித்தனம் மேசராசி அன்பர்கள் இதுவரைக்கும் வாங்கவே முடியல கடந்த ஒரு மூன்று மாதங்களாக நானும் நிறைய ஒரு முதலீடு பண்ணணும்னு நினச்சேன் பட் ஏதோ ஒரு வகையில் செலவாகி போயிடுச்சு ஆனால் இப்போ இந்த இருபத்தெட்டுக்கு அப்புறம் முதலீடுகளுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ஏன்னா பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி பனிரெண்டில் விரயத்தில் இருக்கும் போது அந்த பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம் அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியடைந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப தனத்தின் மூலமாக சில முதலீடுகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது ஒரு சிலர் வீடு கட்டலாம் இடத்த வாங்கலாம் நிலத்தை வாங்கலாம் இப்படி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு வேலை மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கும் ஏன்னா குருவினுடைய தான் பிரயாணம் பண்றார் அப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நான்கு நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு சில பாக்கியங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அதாவது உங்க முயற்சியால வரைக்கும் முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறல முயற்சி எடுத்தாலும் அதில் சில சங்கடங்கள் கொடுத்தது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி கை மேல பலன் தரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்போ அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ குடும்பம் விஷயத்துல பாருங்க இந்த கடந்த மூன்று மாதங்களாக குடும்பத்துல சில காரசார விவாதங்கள் கோபங்கள் ஆக்ரோசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சண்டையிட்டு கொண்டு ஈக பிரச்சனைல நிறைய கிளாஸ் நிறைய ஒரு மோதல்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் நிறைய மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் குடும்ப விரயம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் தேவையில்லாத இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாறுவது ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ அது சமப்படுத்தக்கூடிய அமைப்பு இப்போ நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அப்போ நிறைய பேர்த்துக்கு குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்குதுங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை நிச்சயமாக ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில் அந்த சனி பகவான் வக்ரமாக இருந்த ஆறாம் இடத்தை பாரு நிறைய பேர் கடன் நல இருக்கும் எதிரி தொல்லைகள் பிரச்சனையாக இருந்திருக்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலகாமல் அங்கேயே இருந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த நிலவுகளில் கூட நிறைய பேர்த்துக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும் இப்போ சனி வக்ரம் நிவர்த்தி அடையும் போது என்னாகும்னா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க ஒரு இயல்பான தன்மைக்கு வந்துடுவீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற தன்மைக்கு நீங்கள் வந்துடுவீங்க ஆனால் என்ன இருந்தாலும் இந்த மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏலரி சனியில் விரைய சனியாக உங்களுக்கு இருக்குது அப்போது விரயம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இப்போ வேலை அப்படின்னு இருந்தால் கூட கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் வேலையை விட்டுறக்கூடாது வேலையில் இத்தனை நாள் இந்த ஒரு மூணு மாதமாக டென்ஷன் ப்ரெஷர் அப்படி இப்படின்னு இருந்தது ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஏலரி சனியில் விரய சனிங்கிறதுனால விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது அப்போ என்ன அதுக்கு மாற்று வழி என்ன அப்படி மாறணும் எனக்கு பிடிக்கலைன்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறது புத்திசாலித்தனம் மேசராசி என்பர்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும் ஏழரி சனியில் விரய சனி எனக்கு விரயமாகணும் செலவாகணும் ஏதோ ஒரு வகையில் மன ரீதியில் ஒரு விரயத்தை கொடுக்கணும் அப்போ என்ன பண்ணணும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்கிற சொல்ல ரைட் இந்த வம்பு வழக்கு நிறைய பேர் பாருங்க செய்யாத குற்றங்களுக்கு தள்ளி இருக்கும் நீங்க நல்லது செய்யணும் அப்படின்னு கூட போயிருப்பீங்க பேசிருப்பீங்க சில விஷயங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பீங்க அது உங்களுக்கு இடையூறாக கூட நிறைய மேசராசின்பர்களுக்கு வந்திருக்கும் இப்ப நிறைய ஞான அறிவு உங்களுக்கு நிறைய விஷயத்துல புலப்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேன் இப்போ சரி செய்யப்படக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு கடன் ரொம்ப அதிகமாயிருச்சு இப்போ அதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் கடன் எந்த விதத்தில் ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல கடன் கிடைக்குமா கடன் கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் ஆனா கடன் தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த சனி பகவான் பாருங்கள் வக்ரமாகி ஒன்பதாம் இடத்தை பார்த்தார் தந்தை சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை பாக்கிய பிரச்சனை இதில் நிறைய தொந்தரவுகளை இந்த மேசராசி என்பவர்களுக்கு கொடுத்தது நிறைய பேருக்கு சகோதர உறவுகளால் கூட சில பிரச்சனைகள் கூட வந்திருக்கும் இப்போ அதை அப்படியே இந்த வக்ர நிவர்த்திக்கப்புறம் சமாதானம் சரிப்படுத்தக்கூடிய அமைப்புக்குள்ள நிச்சயமாக செல்லும் தந்தை சார்ந்த விஷயத்துல உடல்நலம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் அது சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் நிறைய பேர்த்துக்கும் அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும் உறவுக்குள்ள சில உரசல்கள் வந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்போ அது சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர நிவர்த்தியானது அமையும் ரிசர்ச்சில் தேக்கம் கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல நிறைய விஷயங்களில் பிரச்சனை இருந்தது நிறைய ஈகோ கிளாஸ் பிடிவாத தன்மை கோபத்தன்மை ஆக்ரோசத்தன்மை இப்போ எல்லாம் அப்படியே மட்டுப்படுத்தப்படும் மேசத்துக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் சில நன்மைகள் நிச்சயமாக உண்டு எதெல்லாம் எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருந்ததோ எதெல்லாம் உங்களை வந்து உங்களை புரிஞ்சுக்காமல் சில விஷயங்கள் உதாசனப்படுத்தி கொண்டிருந்ததோ அதெல்லாம் இப்போ சமப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது அப்போ தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் இந்த மாதிரி மாற்றங்கள் செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்ல பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது உடல் நலத்துல பிரச்சனை அதெல்லாம் சரியாகிடும் ஏன்னா சனி பகவான் தான் உடலின் இயக்கத்துக்கு காரக கிரகம் அப்ப நிறைய பேர்த்துக்கு பாருங்க இந்த கால் வலி மூட்டு வலி உடல் இயக்கத்துல ஏதாவது கிட்னி சம்பந்தப்பட்ட சுகர் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வ வகையில் ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வக்ர காலத்துக்கு அப்புறம் சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும் ஒரு துல்லிய பலன் வேணும் சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை இருக்கு அதற்கான கொடுப்பினே நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு எப்போ சார் திருமணம் நடக்கும் கடன் அதிகமாக இருக்கு கடன் எப்போ நான் அடைப்பேன் எப்போ நான் வீடு கட்டுவேன் எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அதாவது அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்